அமைக்கணும் அதெல்லாம் சொல்றீங்க. இப்ப அது எந்த மாதிரி செடி வளர்க்கணும்? செடி வளர்க்கணுமா இல்லை மரம் வளர்க்கணுமா? இப்ப நமக்கு எங்க ஸ்கூல்ல வளர்க்கணும்னு நினைச்சோம்னா எந்த மாதிரி மரம் வளர்க்கணும்? எங்க மண்ணுக்கு அது வளருமா?
வளரும். இந்த மண் சார்ந்த ஒரு புரிதல் நமக்கு இருந்ததுன்னா நிச்சயமா இது பண்ணணும். அதுக்கு நீங்க ஒரு ஆளை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஒரு தாத்தா அவர் நம்மகிட்ட இப்போ இல்லை அப்படிதானே? நம்ம லாஸ்ட் வீக் கூட அவங்கள பத்தி ஷேர் பண்ணியிருந்தோம். அவரோட பிறந்த நாள் வந்தது இல்லையா, அவர் நம்மாழ்வார். அவர்களை பத்தி நிறைய புத்தகங்கள் வாசிங்க, நிறைய உங்களுக்கு மண் சார்ந்த விஷயங்கள்லாம் தெரியும். இங்க கூட சிவகாசியில ஒரு அமைப்பு இருக்காங்க, தேன்கனி கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் நாட்டு விதைகளை வந்து பகிர்றாங்க. நான் இப்போ உங்களுக்கு கூட கொண்டு வந்திருக்கேன், ஈவினிங் உங்களுக்கு கொடுக்குறேன், நாட்டு விதைகளை கூட கொண்டு வந்திருக்கோம். அந்த விதைகளை நம்ம நிறைய வீடியோஸ் கூட நம்ம யூடியூப் சேனல்ல ஷேர் பண்ணியிருக்கோம். மரங்களின் நண்பர்கள் அமைப்பு அப்படின்னு யூடியூப் சேனல் கூட ஷேர் பண்ணியிருக்கோம். எப்படி ஒரு அந்த சுற்றுச்சூழல் சார்ந்த வார இறுதி களப்பயணங்கள்ல சனிக்கிழமையில பள்ளி மாணவர்களுக்கு அந்த பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். அதுல ஒரு செஷன் இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கோம். எப்படி வந்து விதை நேர்த்தி பண்றது, எப்படி விதையை வந்து முளைக்க வைக்கிறது, எப்படி அதை அறுவடை பண்றது, எந்த மாதிரி மண் பதப்படுத்துறது, எந்த மாதிரி மண் பயன்படுத்தலாம், எவ்வளவு தண்ணீர் விடணும். ரொம்ப ஈஸி தான். இதுக்கு ஒண்ணும் நீ போய் வெளிநாட்டுல கத்துக்கணும் அவசியம் இல்லை. உங்க வீட்டுக்கு பக்கத்துல உங்க தாத்தா பாட்டி பக்கத்து வீட்டுக்காரங்களா இருப்பாங்க, விவசாயம் பண்றவங்க இருப்பாங்க. வெறும் பார்வையாளரா அவர்களெல்லாம் கடந்து போகாம அவங்கள்ட்ட ஒரு நிமிஷம் நின்று இது எப்படி விதைக்கிறீங்க, இது எப்படி அறுவடை செய்றீங்கன்னு நமக்கு தெரியும். We can't download அப்படிதானே? நம்மளால வந்து ஒரு விஷயத்தை டவுன்லோட் பண்ண முடியாது. உணவு எங்கேருந்து உற்பத்தி ஆகுது, அந்த உணவு சார்ந்த அரசியல்னா என்ன, அந்த உணவை எப்படி நம்ம ஆரோக்கியமா மீட்டெடுக்க முடியும், நம்ம வர தட்டு உணவு தட்டுக்கு வர உணவுலாம் ஆரோக்கியமானது தானா அப்படிதானே? உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்காங்கிற மாதிரி உங்க உங்களோட சாப்பாட்டுல விஷம் இருக்கா? விஷம் இல்லைன்னு யாராவது சொல்லுங்க பார்ப்போம். யாராவது கை தூக்குங்க, உங்க சாப்பாட்டுல விஷம் இல்லை சார் அப்படின்னு. நீங்க சாப்பிடுறது எல்லாமே விஷம், ஸ்லோ பாய்சன், கொஞ்சம் கொஞ்சமா கொண்டுட்டே இருக்கும். அப்போ இந்த சூழல் சார்ந்த அறிவு வேணும், மண் சார்ந்த அறிவு வேணும். நிறைய நம்ம வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். நிறைய நாட்டு விதைகளை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பகிர்றாங்க. நிறைய விதை திருவிழாக்கள் நடத்துவாங்க. அந்த விதை திருவிழாக்கள்லாம் நாட்டு விதைகளை வந்து அவங்க நிறைய கொடுப்பாங்க, இலவசமாகவும் கொடுப்பாங்க. அந்த விதையை வாங்கிட்டு வந்து நம்ம பயன்படுத்திட்டு அதுல இருந்து விதையை எடுத்து மறுபடியும் அவங்களுக்கு விதையை பகிரலாம். அருப்புக்கோட்டையில ஒரு டீம் இருக்கு, பாம்பாட்டி விதை சேகரிப்பு மையம்னு என்னோட நண்பர் இருக்காங்க. அவங்கள்ட்ட எல்லா காய்கறி விதைகளும் அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். நம்ம ஒரு ஃபோன் பண்ணா போதும், கொரியர்ல அவங்க அனுப்பிடுவாங்க. எங்களுக்கு இந்த விதை வேணும் சார், நாங்க உற்பத்தி பண்ணி நான் உங்களுக்கு மறுபடியும் விதையை கொடுக்குறேன்னு வாங்கிக்கலாம். அல்லது அவங்க ஒரு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் வச்சிருக்காங்களே அதை கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒரு பாக்கெட் ஒரு பாக்கெட் பத்து ரூபா, இந்த மாதிரி பதினஞ்சு ரூபா தான் இருக்கும். அதுல கத்திரி, வெண்டைக்காய், தக்காளின்னு இருக்கும். அப்ப நமக்கு கிடைச்ச நம்ம வீடுகள்ல பக்கத்துல கிடைக்கிற ஒரு விவசாய நிலத்துல இருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து நம்ம ஒரு வேஸ்டா பயன்படுத்தப்படாத ஒரு பக்கெட்ல போட்டு அந்த மாதிரி சின்னதா நம்ம ஒரு இதை நம்மளே உற்பத்தி பண்ணா அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன் உன் வீட்டு மாடியில நீ ஒரு உணவு உற்பத்தி பண்ணா ஒரு செடி வளரும் போது உனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கும். அது நீ போய் யார்ட்டையும் வாங்கணும்னு அவசியம் இல்ல. நீ வெளியே போய் வாங்கினாதானே அது ரேட், அதோட ரேட் அதிகமாகுது. அவன் பூச்சிக்கொல்லி தெளிச்சிருக்கானா அப்படின்னு உனக்கு தெரியாது இல்ல? தெரியல. நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க, ஆப்பிள் திராட்சை எல்லாம் இந்த மாதிரி. அப்ப உங்க வீட்டுல வர பாவக்காயோ வெண்டைக்காயோ அல்லது கேரட்டோ இதெல்லாம் வந்து ரசாயனம் தெளிக்காம வருதா அப்படிங்கறத இந்த அந்த அரசியலை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இந்த சுற்றுச்சூழல் பயிற்சியில வெறும் விலங்குகளை பத்தி மத்த படிக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம ஒரு ரசாயனம் பயன்படுத்துறது அங்க இருக்கிற ஒரு பூச்சியை நல்ல பூச்சியவும் கொல்லுது, மனிதர்களையும் கொல்லுது. சரியா? அப்போ இந்த ரசாயனம் பயன்படுத்தாத இயற்கை விவசாயத்தை பத்தி நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, அதை கொஞ்சமாவது முயற்சி பண்ணி நம்மளோட வீடுகள்ல நம்ம உணவை உற்பத்தி பண்ண தயாராகணும். இதுதான் ஐயா சொன்னாரு தற்சார்பு வாழ்வியல். சரியா? தற்சார்பு வாழ்வியல் என்னன்னா யாரையும் சாராத உனக்கான உணவை நீனே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். அதுதான் அவர் ஐயா சொன்னது. அப்ப நமக்கான உணவை உற்பத்தி பண்ணா நம்ம யாருக்கும் போய் கை கட்டி நிக்கணும் அவசியம் இல்லை. அவன் பூச்சிக்கொல்லி தெளிச்சுக்கான பயம் தேவையில்லை. உங்க வீட்டுக்கு உங்களோட குழந்தைகளுக்கு அல்லது உங்க அம்மா உங்களுக்கு வந்து பூச்சிக்கொல்லி மருந்து திராட்சையில போய் அந்த விஷத்தை தெளிச்சு பூச்சி உட்காரக்கூடாது, ஈ உட்காரக்கூடாது, கொசு உட்காரக்கூடாது, அல்லது பூ பழந்தண்ணி பூச்சி உட்காரக்கூடாது, வண்டுகள் உட்காரக்கூடாதுன்னு உங்க அம்மா அந்த திராட்சையை அந்த விஷத்துல அப்படியே நினைச்சு முக்கி தான் கொடுப்பாங்களா? உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களா? அப்போ விவசாயிகளையும் குறை சொல்ல முடியாது. விவசாயிகளோட மனசுல இவ்வளவு விதைச்சா இவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கார்பரேட் சிந்தனையை அவங்களுக்கு விதைச்சிருக்காங்க. அவங்க என்ன செய்யறாங்க, இன்னைக்கு எனக்கு அந்த லாபம் வந்தா போதும், எனக்கு இந்த வாழ்வாதாரம் வந்தா போதும், என் பிள்ளைய கட்டி கொடுக்கணும் அல்லது என் பிள்ளைய படிக்க வைக்கணும் அப்படிங்கிற பல்வேறு காரணங்களுக்காக ஒரு விவசாயி என்ன பண்றாரு, அதோட அறியாமையில அந்த விஷங்களை பயன்படுத்துறாரு. இதெல்லாம் செய்யாதீங்க, நம்மளோட முன்னோர்கள் இதுக்கு முன்னாடி அப்படி செய்யல, அப்போ இயற்கை விவசாயத்தை முன்னெடுங்க முன்னெடுங்க. எதுவும் டூ நத்திங் ஃபார்ம்னு மசானா ஃபுக்கோக்கான இருக்கு, நெட்ல போட்டு பாருங்க. அவர்களோட வாழ்வியல்னா என்ன, ஏன் எந்த ரசாயனமும் உழவே.